இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பேக்யார்டுக்கு தாங்க. நம்ம கார்டன் பற்றி ஒரு குட்டி அப்டேட் கொடுக்கலாங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அண்ட் செடியுமே சூப்பராகவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து தக்காளி செடி. அண்ட் எல்லாத்துலேயுமே பூ விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே தக்காளி வர ஆரம்பிச்சிரும். அண்ட் இது வந்து புதினாங்க. உண்மையாகவே சொல்லணும்னா புதினா பறிக்கிறதுக்கு மனசே இல்லைங்க. ஏன்னா இலையெல்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ பெருசாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. செடியோட பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இது போக நிறைய தக்காளி செடி வச்சுருக்கோங்க. நிறைய இது இப்படி மாற்றியும் வச்சுட்டோம். சிலதுமே பாட்ஸ்லேயும் இருக்குது. அண்ட் இது போக கொஞ்சம் கொஞ்சம் பெல் பெப்பர்ஸ் வச்சுருக்கோம். அண்ட் இது போக நிறைய தக்காளி செடி அங்கங்கே வச்சுருக்கோம். அண்டு இதெல்லாம் போகிறது போக நம்ம வந்து கீரை வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை. இதுவுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இலையெல்லாம் நல்லா பெருசாக வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இப்படி தாங்க நம்ம கார்டன் ஸ்டார்ட் ஆச்சு. இதுவுமே நம்ம ஷார்ட்ஸாக ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அப்பப்போ இது மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து தண்ணி ஊற்றுறனால நல்லாவே செடி வளருது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். பாய்.